தானன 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 தத்த தானன தானன தான தத்த தானன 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 தனதான. அக்குப் பீளை முழாவிடை மூளையொடுப்பு காய்பனி நீர் மயிர் தோல் கொடி அப்பு சீர்புழுவோடடையார் தசை உரமே. அக்குப் பீளை முழாவிடை மூளையொடுப்பு காய்பனி நீர் மயிர் தோல் கொடி அப்பு சீர்புழுவோடடையார் தசை உரமே. அத்தி பால் பல நாடி குழாய வழுப்பு சார்வலமே விளை ஊளை அத்தை பால் பல நாடி குழாய வழுப்பு சார்வலமே விளை ஊளை தோல் குடிலாமதிலே பொறி விரகாளர் ஊளை குடிலாமதிலே பொறி விரகாளர். துக்கத்தாழ் கடலே சுகமாமென புக்கிட்டாசை பெண்ணாசை மண்ணாசைகள் கடலே சுகமாமென புக்கிட்டாசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமொடு அதனாலே. தீவினை ஊழ்வினை காலமொடு அதனாலே. துக்கத்தே பரவாமல் சதாசிவ முக்திக்கே சுகமாக பராபர. துக்கத்தே பரவாமல் சதாசிவ முக்திக்கே சுகமாக பராபர. சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகண தாகண தோகன தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகண தாகண தோகண தத்தானன டீகுட டாடுடு என தாளம். தத்தானன டீகுட டாடுடு என தாளம். தாளம் தத்தி சூரர் குழாமொடு தேர்பறி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சக்தி சூரர் குழாமொடு தேவரி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சக்திக்கே இரையாமெனவே விடு கதிர்வேலா. சக்திக்கே இரையாமெனவே விடு கதிர்வேலா. திக்கத்தோகண தாவெனவே பொரு சொச்ச தாதய தாமெனவே. திக்கத்தோகண தாவெனவே பொரு சொச்ச தாதய தாமெனவே. திருச்செக்கற்பாதமதே பதியா ஸ்ருதி அவை பாட. திருச்செக்கற்பாதமதே பதியா ஸ்ருதி அவை பாட. ஸ்ருதி அவை பாட செப்போர் பீலி உலாமையில் மாமிசை பக்கத்தே புறமாதொடு சீர்பெரு. பீலி உலாமயில் மாமிசை பக்கத்தே புறமாதொடு சீர்பெரு. தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. துக்கத்தே பரவாமல் சதாசிவ முக்திக்கே சுகமாக பராபர. துக்கத்தால் சதாசிவ முக்திக்கே சுகமாக பராபர. சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. புறமாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. மாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.
தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளுக்கு.
அக்கு பீளை மூளா இழை முளையொடும் புக்கு காய் பனிநீர் மயிர் தோல் குடிலப்பூச்சி புழுவோடே அடை ஆர் தசை உரமேவி. கண்ணில் பீளை, மேலெழும் கோழை, மூளையில் தோன்றி வீங்குகின்ற புரைப்புண், அச்சம் தருகின்ற துர்நீர்கள், மயிர், தோல், வளைவான நாக்குப்பூச்சி, புழு இவற்றுடன் அடைந்த நிறைந்த ஊன் இவை பொருந்த பெற்ற இந்த உடலிலே அத்திப்பால் பல நாடி குழாய் அழ்வழுப்புச் சார் வலமே விளை ஊளைகொள் அச்சுத்தோல் குடிலாம் அதிலே. எலும்பின் பக்கத்தில் பல நாடி குழாய்கள், அசிங்கமான காது குறும்பி இவை சேர்ந்து பலமாக விளைகின்ற பத்தைகளான கசுமாளங்களை கொண்ட அடையாளங்கள் வாய்ந்த தோலோடு அமைந்த குடிசையாகிய இந்த உடலிலே பொறி விரகாளர் சுக்கத்து ஆழ் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமொடு அதனாலே. ஐம்புலன்களாகிய தந்திரக்காரர்கள் களவுடன் ஒதுங்கி உள்ளதும் ஆழ்ந்த கடல் போன்றதும் ஆகிய வாழ்க்கையே சுகம் என நினைத்து அதில் ஈடுபட்டு பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசைகள் ஒன்று சேர்ந்து தீவினை ஊழ்வினை இவைகளின் கால கொடுமை காரணமாக துக்கத்தே பரவாமல் சதாசிவ மூர்த்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. துக்கம் பெருகி வேதனைப்படாமல் எப்பொழுதும் மங்களகரமாய் உள்ள முக்தி நிலையிலே சுகமாக எவற்றிலும் மேம்பட்ட சொர்க்க நாட்டிலே நான் கரையேறும்படி உன் திருவடியை தந்தருளுக. தக்க தோகிட தாக்கிட தீக்கிட செக்கச்சேகன தாகன தோகன தத்தத்தானன டீகுட டாடுடு என தாளம் தத்தி. தக்க தோகிட தாகிட தீகிட என்று பலவிதமான தாளங்களின் ஒலியை எழுப்பி சூரர் குழாமுடு தேர் பறி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சக்திக்கே இரையாம் எனவே விடு கதிர்வேலா. அசுரர்களின் கூட்டத்துடன் தேர்களும் குதிரைகளும் அழிபட்டு கீழ்நிலை அடைந்து கடலில் மூழ்கும்படி சக்தி வேலுக்கே உணவாயின என்னும்படியாக செலுத்திய ஒளி வீசும் வேலை உடையவனே. திக்க தோகன தாவெனவே பொரு சொச்சத்தாதையர் தாம் எனவே திரு செக்கற்பாதம் அதே பதியா சுருதி அவை பாட. திக்க தோகன தாயென்று நடனம் செய்கின்ற நிர்மலமூர்த்தியான தந்தையாகிய நடராஜ பெருமானே நீ என்று சொல்லும்படி அழகிய சிவந்த திருவடிகளே பதித்து இசை ஒலிகள் பாட. செம்பொன் பீலி உலா மயில் மாமிசை பக்கத்தே குரமாதொடு சீர்வெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. செம்பொன் நிற தோகை விளங்கும் மயில் மீது பக்கத்திலே குரப்பெண்ணாகிய வள்ளியோடு சிறப்புற்று சிதம்பரத்தின் தெற்கு கோபுர வாசலில் வீற்றிருக்கும் பெருமாளே, துக்கம் பெருகி வேதனைப்படாமல் எப்பொழுதும் மங்களகரமாக உள்ள முக்தி நிலையிலே சுகமாக எவற்றிலும் மேம்பட்ட சொர்க்க நாட்டிலே நான் கரையேறும்படி உன் திருவடியை தந்தருளுக.